ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி பகுதியில் ஆண்டவர் தவறான போக்கை கடிந்து கொள்கிறார். ஆண்டவர் கூறுகின்ற உவமையை பாருங்கள். வயல்வெளியிலிருந்து வருகின்றார் ஒரு பணியாளர், அடிமை. நாள் முழுதும் உழைத்துச் சோர்ந்தவர், நிலத்தை உழுதவர் அல்லது மந்தையை மேய்த்தவர். மிகப்பெரிய பணக்காரனாக இருந்தால் பல அடிமைகளை வைத்திருந்திருப்பார்கள். ஆண்டவர் குறிப்பிட்ட இந்த உவமையில் வருகின்ற தலைவன் ஒரு சாதாரண விவசாயி என்று கொள்ளலாம். அவனுக்கு இருந்ததெல்லாம் அந்த ஒரே ஒரு அடிமை மட்டும்தான். அந்த தலைவனின் ஒரே அடிமைதான் வயலிலும் வேலை செய்ய வேண்டும், ஆடு மாடுகளை பார்த்து கொள்ள வேண்டும், வீட்டிலும் வேலை செய்ய வேண்டும் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். வயலிலிருந்து அந்த அடிமை திரும்பி வருகின்ற போது இந்த தலைவன் அவனிடம் என்ன சொல்லுவானாம்? உடனே வந்து உணவு அருந்த அமரும் என்பானா? ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவரை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் இல்லை, அப்படி சொல்ல மாட்டான் என்றுதான் பதில் சொல்லியிருப்பார்கள். இரண்டாவது கேள்வி, இடையை வரிந்து கட்டி கொண்டு நான் உண்டு குடிக்கும் வரை எனக்கு பணிவிடை செய்யும், அதன் பிறகு நீ உண்டு குடிக்கலாம் என்று சொல்ல மாட்டானா? எல்லாரும் உடனே பதில் சொல்லியிருப்பார்கள், ஆமாம், அப்படித்தான் சொல்லுவான். இப்போது மூன்றாவது கேள்வி ஆண்டவர் கேட்கிறார். தாம் பணித்ததை செய்ததால் அந்த அடிமைக்கு நன்றி கூறுவாரா அந்த தலைவர்? எல்லாரும் சொல்லியிருப்பார்கள், நன்றி கூற மாட்டார் என்று. எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என்று சொல்லுங்கள் என்கின்றார். இதுகாரும் தலைவரை பற்றி பேசியவர் அந்த அடிமையை நம் கண்முன் நிறுத்தி சொல்லுகின்றார், நீங்களோ உங்களுக்கு குறிக்கப்பட்ட அத்தனையையும் செய்த பின் நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், நாங்கள் செய்ய வேண்டியதைத்தான் செய்தோம், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என்று சொல்லுங்கள் என்கின்றார் நம் ஆண்டவர். பிரியமானவர்களே, கடவுள் நம்மில் யாருக்கும் கடன்பட்டவர் அல்ல. நம்மிடம் இருப்பதெல்லாம், நாம் வாழ்ந்ததெல்லாம், நாம் செய்த நற்செயல்கள் எல்லாம் அவருடைய அருளால் தான் என்பதை இன்றைக்கு நாம் நினைத்து பார்க்க வேண்டும். கடவுள் முன் நம்மில் யாரும் பெருமை பாராட்ட முடியாது. இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி பகுதியின் முன் ஆண்டவர் பல காரியங்களை தன்னுடைய நம்பிக்கையாளர்களுக்கு சொன்னார். முதன் முதலாக, யாருடைய சீடத்துவ பயணத்திற்கும் நாம் தடையாக இருக்கக்கூடாது.
யாரும் பாவத்தில் விழ நாம் காரணமாய் இருக்கக்கூடாது என்று சொன்னார். தவறு செய்கின்ற நம் சகோதர சகோதரிகளை தயங்காமல் திருத்த வேண்டும் என்று சொன்னார். கணக்கு பார்க்காமல் அவர்களை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னார். நாம் எல்லாரும் அவரை முழுமையாக நம்பியிருக்க வேண்டும் என்று சொன்னார். நம்பிக்கை, மன்னிப்பு, நாம் செய்த நல்ல காரியங்களை பற்றி பெருமை அடிக்காமல் தாட்சியோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு சொல்லுகின்றார். யோபுவின் நண்பர் தேமானியனான எலிப்பாசு கூறியது நமக்கு நினைவுக்கு வருகின்றது. யோபு ஆகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டு முதல் மூன்று வரையுள்ள வசனங்கள். மனிதரால் இறைவனுக்கு பயனுண்டா? மதிநுட்பம் உடையவரால் அவருக்கு பயனுண்டா? நீர் நேர்மையாக இருப்பது எல்லாம் வல்லவர்க்கு இன்பம் பயக்குமா? நீர் உமது வழியை செம்மைப்படுத்துவது அவருக்கு நன்மை பயக்குமா? பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் இன்றைக்கு இந்த மனநிலையை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே, நாங்கள் பயனற்ற ஊழியர்கள், நாங்கள் செய்ய வேண்டியதைத்தான் செய்தோம். எத்தனை முறை நாம் சொல்லி காட்டியிருக்கிறோம். குடும்பத்தில் கஷ்டப்பட்டு உழைத்ததை, திரு அவைக்காக பாடுபட்டதை, நாம் இணைந்திருக்கின்ற மறை மாவட்டத்திற்காக, துறவற சபைக்காக நாம் சாதித்தவைகளை, இவற்றுக்கெல்லாம் அங்கீகாரம் இல்லையே, கைமாறு கிடைக்கவில்லையே என்றெல்லாம் புலம்பியிருக்கிறோம். குடும்ப சூழ்நிலையில எவ்வளவு கஷ்டப்பட்டு என்னுடைய பிள்ளைகளை படிக்க வைத்தேன், ஆளாக்கினேன், நன்றி மறந்து விட்டார்களே என்றெல்லாம் புலம்புகின்றவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இன்றைக்கு ஆண்டவர் அவர்களை பார்த்து உரைக்கின்றார். ஒரு நல்ல பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்வதைத்தான் நீ செய்திருக்கிறாய். ஆண்டவரில் நம்பிய நீ இவ்வாறுதான் வாழ வேண்டும், அதற்கு கைமாறு தேடாதே என்கின்றார். ஒரு நல்ல நண்பர், ஒரு நல்ல அருள் பணியாளர், ஒரு நல்ல அருள் சகோதரி செய்வதைத்தான் நீ செய்திருக்கிறாய். ஒவ்வொரு நாள் முடியும் போதும் எவ்வளவு கஷ்டப்பட்டு பாடுபட்டேன் என்றெல்லாம் புலம்புவதில் அர்த்தமே இல்லை. உண்மையான நம்பிக்கையாளர்களால் நீ களைத்து சோர்ந்திருந்தால் தியாகத்தோடு அந்த நாளை நீ முடித்திருக்கிறாய் ஆண்டவருக்காக என்றுதான் பொருள். நான் எவ்வளவு களைப்பாக இருக்கிறேன் என்று சொல்லாதே, மற்றவர்களும் உழைத்துதான் இருக்கிறார்கள். கடவுளிடமிருந்து உயிரை பெற்றாய், உருவாக்கத்தை பெற்றாய், நம்பிக்கையை பெற்றாய், இலவசமாக ஏராளமான கொடைகளை பெற்றாய். அதற்காகத்தானே அதற்காகத்தானே நீ திரும்ப கடவுளுக்கு கொஞ்சம் கொடுத்திருக்கிறாய். யாருமே பாராட்டவில்லை என்ற கவலை வேண்டாம். அன்போடு தாட்சியோடு நம் ஆண்டவருக்காக கைமாறு கருதாமல் அனைத்தையும் செய்ய வேண்டும். நாம் செய்த நல்ல காரியங்களை பற்றி உண்மையாகவே சொல்லி காட்டவே கூடாது. ஆண்டவர் நம்மை கைவிட்டு விடுவாரா? தாராளத்தில் பிரியமானவர்களே, அவரை யாரும் மிஞ்ச முடியாது. மனுமகனுக்காக துன்புறுத்தப்படுகின்ற போது அவர்களுடைய கைமாறு விண்ணகத்திலே மிகுதியாகும் என்று உரைத்தாரே. லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி உங்கள் மடியிலே அளந்து போடுவார்கள், நீங்கள் தாராளமாக கொடுத்தால் என்றாரே. லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். பார்வையற்றவர்களை முடமானவர்களை நீ விருந்துக்கு அழைத்தால் உயிர்த்தெழுதலின் போது உனக்கு கைமாறு கிடைக்கும் என்றாரே. பதினான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம். இறை ஆட்சிக்காக பொருட்களையோ குடும்பத்தையோ புறக்கணித்துவிட்டு வந்தால் இந்த உலகில் பல மடங்கும் மறு உலகில் முடிவில்லா வாழ்வும் கிடைக்கும் என்றாரே. நிச்சயமாக அவர் நம்மை ஏமாற்றவே மாட்டார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் பிரியமானவர்களே, நம்முடைய அழைப்புக்கேற்ப வாழ்வதுதான். அன்பு ஆண்டவரே, எங்களுக்காக மனிதராய் பிறந்தீரே, எங்களுக்காக நல்லதனைத்தும் செய்தவரே, எங்களுக்காக கல்வாரியில் உயிரையே தியாகமாக்கியவரே, வெற்றி வீரராய் உயிர்த்தெழுந்தவரே, உமக்காக நல்வாழ்வு வாழ நற்செயல்கள் பல செய்ய எங்களை தூண்டியருளும். நாங்கள் செய்த நற்செயல்கள் அத்தனையையும் உம்முடைய அருளால் தான் செய்தோம். பல நேரங்களில் மற்றவர்கள் முழுமையான சீடத்துவ வாழ்வு வாழ நாங்கள் தடையாக இருந்திருக்கிறோம். எங்களை மன்னியும். நாங்கள் பயனற்ற ஊழியர்கள். நாங்கள் பணிக்கப்பட்ட எல்லாவற்றையும் நாங்கள் செய்து முடிக்கவில்லை. பல்வேறு குறைபாடுகள் எங்கள் மத்தியில். ஒரு சில நேரங்களில் செய்த நல்ல காரியங்களை கூட பல முறை சொல்லி பெருமை அடித்திருக்கிறோம். மற்றவர்கள் மனத்தை காயப்படுத்தியிருக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் மட்டுமல்ல, எங்களை சார்ந்தவர்களும் உமக்காக பாடுபடுகிறார்கள் என்பதை நாங்கள் உணரச் செய்யும். நாங்கள் எல்லாருமே பயனற்ற ஊழியர்கள். எங்களுக்கு குறிக்கப்பட்டவற்றில் சிலவற்றைத்தான் செய்தோம் என்பதை உணர்ந்து தாழ்ச்சியோடு எங்கள் நம்பிக்கை வாழ்வை வாழச் செய்தருளும். ஆமேன்.